அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி ஏரல் பகுதியைச் சேர்ந்த கவின் படுகொலை பற்றி தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசிட்டு வர்றோம். இந்த படுகொலை காரணமான சுஜித் அந்த பெண்ணோட தம்பியை கைது பண்ணியிருக்காங்க. மிக கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும். இந்த ஆணவ படுகொலை எந்த இடத்துலையும் நியாயப்படுத்த நாங்கள் விருப்பம் இல்லை. ஆனால் இதை தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், இந்த பொண்ணும் பையனும் பழகும்போதே பள்ளிக்கூடத்திலிருந்தே பழகி வருவதாக அந்த பெண்ணே வாக்குமூலம் சொல்கிறாங்க. பழகிட்டு இருக்கும்போது எத்தனையோ முறை அந்த சுர்ஜித் அவரோட தம்பிக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பொண்ணோட தம்பிக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பையனும் வாக்குவாதம் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் அந்த பெண்ணோட தாய் தந்தை வாக்குவாதம் பண்ணி அவங்களோட ஏதாவது மிரட்டல் கூட விட்டுருக்கலாம். இதுக்கு முன்னாடி கண்டிச்சிருந்திருக்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இந்த கொலையை நாம் எப்படி தடுத்திருக்கலாம் அப்படின்னா, படித்த இளைஞர் அவர் கவின் வந்து படிக்காத ஆள் கிடையாது. படித்த நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல ஒரு படிப்பான ஒரு பையன். அப்படி இருக்கும்போது ஒரு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருந்தால் நீங்கள் காவல்துறையை நாடி இருக்கலாம். காவல் நிலையங்களை போய் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்கள் காதலிக்கிறோம், ஆனால் வந்து இப்படி த்ரெட்டன் வருது, இந்த மாதிரி அந்த பையன் வந்து அவங்க தம்பி வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, இது எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, இல்லை இது வேறு விதமாக போகுது அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருந்திருக்கலாம். நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எந்த காவல் நிலையத்தை தான் நம்ம நாடுவோம். அதுதான் உண்மை. நம்ம அதைத்தான் பண்ணணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் நடந்துடக்கூடாது, விபரீத விபத்து நடந்துடக்கூடாதுன்னா நம்ம காவல் நிலையங்களை போய் சுமூகமாக பேசி ஒரு முடிவு பண்ணிக்கிறதுக்காக தான் காவல் நிலையங்கள் அங்கங்கே இருக்குது. எல்லாரும் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, சட்டம் இயற்றணும், நம்ம இதுக்கான சட்டம் ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டம் தேவை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்கிறீங்க. இன்னைக்கு போக்சோ சட்டத்தில் கைதாற எத்தனை இளைஞர்கள் இன்று சிறையில் இருக்காங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா, கடுமையான சட்டம் தான் வந்து போக்சோ சட்டம். குறைந்தபட்சம் ஒரு 6 மாசத்துல தீவிரமாக அந்த விசாரித்து தீர்ப்பே வந்துடும். ஆனால் குழந்தை திருமணம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. போக்சோ சட்டங்கிறது குழந்தை திருமணம் மட்டுமல்ல, பெண்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதோ அதற்கான சட்டம் தான் போக்சோ சட்டம். அப்படி இருக்கும்போது அந்த போக்சோ சட்டத்தில் கைதாருங்க எத்தனையோ ஒரு 14 வயசு பொண்ணு, 16 வயசு பையன், 13 வயசு சின்ன குழந்தையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பசங்க 14, 19, 20 வயசு பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. போக்சோ சட்டத்தில் கைதாகி ஜெயிலுக்கு வர்றாங்க. என்னதான் நம்ம சட்டங்களை இயற்றி கொண்டு வந்தாலும் விழிப்புணர்வு இல்லாமல் இன்றைக்கும் அந்த குழந்தை திருமணங்கள் நடந்து தான் வருது. ஒரு சிறைச்சாலையில் ஒரு 150 பேர் இருக்காங்கன்னா அதில் குறைந்தபட்சம் ஒரு 20 to 30 பேர் போக்சோ சட்டத்தில் ஜெயிலில் இருக்கிறான். என்னதான் தனி சட்டம் கொண்டு வந்தாலும் கூட இந்த ஆணவ படுகொலை மிக கடுமையான தண்டனை கிடைக்கும்னு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ஆணவ படுகொலைக்கு கடுமையான தண்டனைகள் கிடைத்திருக்கு. ஆனால் சாதி சாயம் எதற்குன்னு தான் நான் கேட்குறேன். இதை இரண்டு நபர்கள் காதலிக்கிறாங்க. காதலிக்கிறத பிடிக்காதனால அவரோட தம்பி தன்னிச்சையான ஒரு முடிவெடுத்து அவர் கொலை பண்ணுறார். இதில் எந்த சாதியாக இருந்தால் என்ன? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி 2 சாதியை சேர்ந்தவர்களையே இதே திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டும் ஒரே சாதிக்காரங்க தான். அது மாற்று சாதிக்காரங்க கிடையாது, ஒரே சாதிக்காரங்க. ஆனால் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காக நம்ம இந்த சாதிக்குள்ளே அடைக்கணும்? இது வரைக்கும் தன்னோட எந்த இடத்துலையும் பா ரஞ்சித் வந்து இதுக்கு குரல் கொடுக்கிற பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குனர்கள் அஜித் குமார் இறக்கும்போது எங்கே போனாங்க? அப்போது இது உன்னோட சாதி பற்றுனால நீங்கள் குரல் கொடுக்குறீங்களா, இல்லை ஒரு உயிர் போயிருச்சு அவங்களுக்கு நாம் குரல் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் அஜித்குமார் குரல் கொடுத்துருப்பீங்க. அஜித்குமாரை எந்த இடத்துலையும் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அவரோட கொலையை வந்து கண்டனத்தை தெரிவிக்காத இந்த பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் தான் சாதி வெறியர்கள். இந்த கொலை சாதிக்காக கொலை செய்த மாதிரி இருக்குதான்னா இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த பையனையும் அந்த பொண்ணும் காதலிக்கிறது, அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்குது, நான் பள்ளி பருவத்திலிருந்தே காதலிச்சுட்டு வரதா வாக்குமூலத்தில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இது சாதி ரீதியான கொலைன்னு நாம் சொல்ல முடியும்? சாதிக்கு அப்பாற்பட்டு இந்த காதல் பிடிக்காத தாய் தந்தை கௌரவம், அவங்க குடும்ப பின்னணி, அதுபோல் அவங்களோட உறவினர்களோட அழுத்தமாக இருக்கலாம், அது அவங்களுக்கு அந்த காதல் பிடிக்காமல் இருக்கலாம், அந்த உறவினர்கள்லாம் வந்து அவங்க சொந்த பந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதில் எப்படி அந்த தாய் தந்தை இதில் குற்றவாளி ஆவாங்கன்னு எனக்கு புரியல. அதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். இதில் ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் யாராக இருந்தாலும் தன் மகள் காதலிப்பதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அது உண்மையா இல்லையா? அது பொதுவாக எடுத்துக்கலாம். யாராக இருக்கட்டும், நீங்களா இருக்கலாம், நானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தன் மகனை விட மகள் மீது பாதுகாப்பு கருதி, அதுவும் ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் வந்து மகள் திருமணம் செஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக அவர் கண்டிக்கிறதுல தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, யாராக இருக்கட்டும், அவங்க சாதியை சார்ந்தவங்களாக இருந்தாலுமே அவங்க பெற்ற மகளாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் இந்த காதல்லாம் வேண்டாம், நான் சொல்கிற பையனை நீ பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், தயவு செய்து இந்த காதல்லாம் விட்டுரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இப்போது அதுதான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல நாம் சிந்திச்சு இந்த சாதிய சாதிய கொடுமையினால் இறந்து போனாங்கன்னு சொல்கிறதும், சாதி தான் பிரச்சனைன்னு சொல்கிறதும், இந்த காலகட்டத்தில் மேலும் மேலும் சாதி பிரச்சனைகளை தூண்டும் விதமாக இந்த ப. ரஞ்சித் பேசியிருக்கா. அப்படியே அவர் சாதி வெறி பிடிச்சி பேசுகிறார், அது தவறு. அதே சமயத்தில் சாதி உணர்வு இருந்தனால தான் அவன் கொன்னுட்டான்னு சொல்கிறதும் தவறு. அது தனிப்பட்ட முறையில் காதல் என்ற ஒரு விஷயம் பிடிக்காம கூட, அந்த பையனை பிடிக்காம கூட கொலை நடந்திருக்கலாம். ஒரே சாதியினரை கூட ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. தயவு செய்து சொல்கிறேன், இந்த பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளெல்லாம் சாதி படுகொலைகள் அதிகமாக நடக்குதுன்னு ஊடகங்களையும் பார்க்குறோம். அனைத்து இடத்துலையும் நடந்துட்டு இருக்கிறது நாம் கண்கூர பார்க்குற தென் மாவட்டங்களில். அப்படி இருக்கும்போது நம்ம தான் சிந்திச்சு நம்ம ஒரு கொலையை தடுக்கணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சால் நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருந்துக்கணும். அரசு குத்தம் சொல்கிறதோ காவல்துறையை குத்தம் சொல்கிறதோ எப்படி இது சாத்தியமாகும்? ஒரு காவல் நிலையங்களை நீங்கள் போய் புகார் கொடுக்காம அவங்க எப்படி வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும், நடவடிக்கை எடுக்க முடியும்? அதே மாதிரி கவர்மெண்ட்டை குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? கவர்மெண்ட் என்ன பண்ணும்? இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா நஷ்டீடு வழங்குவாங்க. அதுக்கு உரிய ஒரு அரசு வேலையோ அதுக்கான இழப்பீடுக்கான என்ன பண்ண முடியுமோ அதை தான் இயங்க முடியும். கவர்மெண்ட் வந்து இதில் என்னத்தை நம்ம கொண்டு வந்தாலும், நான் உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்க இது தனி சட்டம் கொண்டு வரணும். என்னதான் சட்டம் கொண்டு வந்தாலும், அதுக்கு உதாரணம் சொன்னேன் நான், போக்சோன்னு ஒரு சட்டத்தை சொன்னேன். மிக கொடுமையான ஒரு கடுமையான ஒரு சட்டம் தான் போக்சோ சட்டம். அப்படி இருக்கும்போதுமே சிறைவாசிகள் உங்களுக்கு குழந்தை திருமணம் பண்ண எத்தனையோ நபர்கள் அந்த சிறைச்சாலையில் 60-70க்கும் மேற்பட்ட சிறை ஒவ்வொரு சிறையிலையுமே இருக்காங்களே. அப்படி இருந்திருந்தால் அது கடுமையான சட்டம்னு அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் கூட ஏன் அதில் அந்த குழந்தை திருமணத்தை பண்ணுறாங்க? சிந்திச்சு பாருங்க. அது இல்லை, நம்ம தான் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். முன்கூட்டியே அந்த அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்களே ஒரு காவல் நிலையங்களை போய் கூட இப்படி வந்து என் மகன் லவ் காதலிக்கிறான், இந்த பிரச்சனை இருக்குது, அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி, எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு வேணும்னு கேட்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் தவிர்க்கிறதுக்கான வேலைகளை நம்ம பார்த்துருக்கலாம். அந்த பையன் அவங்களோட தம்பிக்கிட்ட போய் பேசுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வார்ன் பண்ணியிருக்கலாம். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இதில் ஒரு சாதி அரசியல் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். உணர்வுங்கிறது தன்னோட கலாச்சாரத்துக்காகவும் சாங்கியத்துக்காகவும் சங்கடங்கள் சடங்குகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த சாதி அடையாளத்தோட அனைவருமே இருக்காங்க. உணர்வுங்கிறது கண்டிப்பாக தேவை எல்லா சாதியினருக்கும். அதே மாதிரி ஜாதி ஒழிக்க முடியுமான்னு கேட்டால் இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மத்துக்கும் ஒழிக்க முடியாது. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடங்கள்லையும் சரி அனைத்து இடங்களையும் ஜாதி தேவைப்படுது. தேவைப்படுறதுனால இந்த அரசு வந்து அந்த சாதி அடையாளத்தோடு தான் இன்றைக்கி வரைக்கும் செயல்பட்டுருக்கோம். தயவுசெய்து இந்த பிரச்சனையை சாதி படுகொலையாக பார்க்க வேண்டாம். காதலித்த இரு நபர்கள், காதலை பிடிக்காத அவரது தம்பி படுகொலை செய்திருக்கிறார். ஒரு சாதியினரே இது மாதிரி நடந்திருக்கு, ஒரே சாதியில் இருக்கிறவங்களே நடந்திருக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து இதை சாதிய கொலையாக பார்க்க வேண்டாம்னு சொல்லி நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.